அபான வாயு முத்திரை. இந்த முத்திரை ஆள்காட்டி விரலின் நுனி, கட்டை விரல் அடியிலும், மோதிர விரல், நடுவிரல் இவற்றின் நுனி கட்டை விரலின் நுனியிலும் பொருத்தி இருக்குமாறு வைக்கும்போது நமக்கு அபான வாயு முத்திரை கிடைக்கிறது. இந்த முத்திரை இதய பாதிப்புள்ளவர்கள் இது மிகவும் சிறந்த முத்திரையாகவும், நெஞ்சுவலி, ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள் பாதித்தவர்கள் இந்த முத்திரையையும் பயன்படுத்தலாம். இந்த முத்திரைக்கு பிருத்யு சஜ்ஜீவினி முத்ரா என்ற பெயரும் உண்டு. ஆகாயத்தின் சக்தி அதிகரிப்பதால் நச்சுகள் வெளியேறி ஆகாயம் என்ற பரிந்த வெளி ஆகாயத்தின் பரப்பளவு அதிகமாகும் போது நெருப்பு, காற்று, மண் போன்ற மூலகங்கள் வேலை செய்ய அதிக இடம் கிடைக்கிறது. உடலில் வெற்றிடங்கள் அதிகமாகும் போது மற்ற உறுப்புகள் திறனும் அதிகரிக்கும். மண்ணின் சக்தி அதிகமாவதால் உடல் வலிமை அதிகரித்து வாயுவின் சக்தி குறைவதால் மனம், உடல் பலம் இவை அலை பாய்ந்து தெரியக்கூடிய தன்மை குறைகிறது. இந்த முத்திரை உடலில் அதிகமான வாயுவை குறைக்கிறது. பெருங்குடலின் ஆங்காங்கே வாயு தங்கியிருத்தல், மலம் சிக்கல் இந்த முத்திரை சிறப்பாக வேலை செய்கிறது. வாயின் சக்தி குறைவதால் மனம், உடல் இரண்டும் பலம் பெற்று ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. அதிகப்படியான வாயுவை வெளியேற்றுவதன் மூலம் அடைப்புகளை நீக்கி உடலில் உள்ள நச்சு பொருட்களை வாயு வெளியேற்றுகிறது. ஆகாயத்தின் சக்தி அதிகரிப்பதால் உடலில் உள்ள அடைப்புகள் நீங்கி நச்சு பொருட்களை வெளியேற்றுகிறது. சிறுநீர் அடைப்பு நீக்கி சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை வெளியேற்ற இந்த முத்திரை மிகச் சிறந்ததாகும். வேர்வை துவாரங்கள் பெரிதாகுவதால் அதனால் வரக்கூடிய வேர்வை வெளியேற்றப்படுகிறது. பல்வலி, தலைவலி போன்ற முதுகு வலி, மூட்டு வலி, குதிங்கால் வலி போன்ற அனைத்து வலிகளுக்கும் இது சாலச் சிறந்த ஒரு முத்திரை. இதயத்தில் கரோனரி ஆர்டனரி உள்ள அடைப்பு நீங்க இந்த முத்திரை பயன்படுகிறது. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த முத்திரையை 15 நிமிடம் தினமும் செய்து வரலாம். உயிர் காக்கும் முத்திரை இது என்றே சொல்லக்கூடிய மிருத்ரி சச்சுவினி முத்திரை என்ற மாபெரும் பெயரும் உண்டு. இந்த முத்திரையை 45 நிமிடங்கள் செய்து வாருங்கள்.
மேற்கொண்டு இந்த முத்திரையும் பிற முத்திரைகளும் பயன்படுத்தி நோய்களை எவ்வாறு முற்றிலுமாக மருந்து மாத்திரைகளின்றி சரி செய்வது என்பதை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோக்கு கீழே SUBSCRIBE அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
வீடியோக்கு பாருங்கள், நன்மை உண்டாகும்.
அந்த கிளிக் பண்ணுங்கள். சிவப்பு கலரில் நீங்கள் தொடர்பில் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா SHARE அப்படின்னு சொல்லிட்டு ஷேர்னு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இமெயிலு எல்லாத்துலேயும் நீங்கள் அனுப்பலாம். அடுத்தது இதுக்கு கீழே சோராஜ்ஹாந்த் அப்படின்னு தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சேனலுக்குள்ளே போயிடலாம். சேனலுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லுக்கில் உங்களுக்கு அப்டேட்டான வீடியோஸ் இருக்கும், பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீடியோஸ்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த வீடியோஸ்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தேவையான வீடியோ லேட்டஸ்ட்டாக நாங்கள் அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட். இந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கருத்துள்ள தகவல் மட்டும்தான் இருக்கும், மற்ற எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆவிகளை பற்றி பேசுகிறது, குடும்ப நல பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, சித்தர்களுடைய பேசுகிறது அப்படின்னு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் கீழே உள்ள வீடியோ மட்டும்தான்.